இதாயதுல்லா, வழிபாடு தியானம் ஒரு தனிநபர் உரிமை. இந்தியா முழுவதுக்கும் பிரதமராக இருக்கிறவருக்கு இமயமலை மலையில போன முறை இருந்தார், இந்த முறை குமரிமுனையில உட்கார்றது வந்து உரிமை இல்லையான்னு கேட்கிறார் ஸ்ரீகாந்த்.
நீங்கள் தனி நபர் என்பது அல்ல, பிரதமர் என்று சொல்லிட்டு வல்லமை மிக்க தலைவர்னு சொல்லிட்டு அவரை போய் தனி நபர்னு சொல்கிறது தவறு. அவர் போனால் விளம்பர வெளிச்சங்கள் அதிகமாக இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் தேர்தல்களுக்கு நடுவில் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தை நடுவில் ஏற்கனவே அவர் போய் திறந்து வச்சிட்டார் ராமர் கோயிலை. மீண்டும் ராமர் கோயிலுக்கு போனார். நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்தியா மட்டுமில்லை உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிவெல்லாம் இருந்துச்சு. எல்லாரும் போய் அப்போ இது பண்ணி விளம்பரம் பண்ணாங்க. எங்கே பார்த்தாலும் அதான் நடந்துச்சு. எதுக்கு இது செஞ்சார்? கோயிலுக்கு போகிறதெல்லாம் ஒரு முக்கியம். ராமர் மேலே பக்தி இருந்தால் இன்றைக்கி பிற மதங்களை அவர் தூசணை செய்ய மாட்டார். ராமர் எப்படிப்பட்டவர்னு கூட அவருக்கு தெரியலை. அதாவது ராமர் என்ன செய்கிறாரு?
அவருக்கு தெரியாம இருக்குமா?
குக தர்றேன் சொல்கிறேன், அவருக்கு தெரியலைங்கிறதா உண்மை. அவருக்கு எது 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 தெரியலேன்னு சொல்ல வரேன். குகனோடு ஐவரானோம், குன்று சூழான் மகனோடு அறுவரானோம், விபீஷனை பார்த்து நின்னோடும் எழுவரானோம் சொல்லி சொன்னார் இல்லையா? வானரமாக இருந்தாலும் என்னுடைய அன்புக்கு உள்ளவர்கள். அதே மாதிரி வந்து அவர் வந்து குரங்கினமாக, இது நம்முடைய தாழ்த்தப்பட்ட இனமாக இருந்தாலும் என் சகோதரர்கள், அரக்கனாக இருந்தாலும் என் சகோதரன் சொன்னவர் ராமர். ஆனால் இன்னைக்கு நேற்று கூட என்ன செய்கிறாரு? சிறுபான்மைகளுக்கு எதிராக பேச மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பேசுகிறார். அதனால நீங்கள் இன்னைக்கு விவேகானந்தர் சிலைக்கு போகக்கூடிய காரணம், விவேகானந்தர் யார்? அவர் மதவாதி அல்ல, அவர் ஆன்மீகவாதி. ஒரு மதத்தை பின்பற்றினாலும் கூட இந்திய
சரி, ஆன்மீகத்தை போ பயணமா போறாரு, அதையே நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுக்குறீங்க.
திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ஆன்மீகம் வேற மதம் வேற. ஒரு மதத்தை மட்டும் தான் அதை மட்டும் நினைத்து போறவங்க பேர் மதவாதி. எல்லா மதம் சொல்லக்கூடிய கூற்றுகளும் ஒன்று என்று சொல்லக்கூடியவர்கள் ஆன்மீகவாதி. எல்லா மதங்களையும் மதிப்பவர் ஆன்மீகவாதி. நபிகள் நாயகத்தை பற்றி உலகத்தில் சொன்ன பிற பிற மனிதர்களை விட விவேகானந்தரை விட சிறந்து சொன்னவர் எவரும் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை முஸ்லீம்களை என்ன சொன்னார்னா, இந்திய இந்துக்களுடைய உயிரும் முஸ்லீம்களுடைய உடலும் சேர்ந்தால் இந்தியா பரிணமிக்குன்னு சொன்னவர். அப்படிப்பட்டவருடைய இடத்துக்கு போகிறதுக்கு காரணம் அது விவேகானந்தர் மேல உள்ள பாசம் இல்லை. கல்கத்தாவில் கொஞ்சம் இடங்கள்ல நாளைக்கு அந்த அவர் தியானத்துக்கு பிறகு இங்கே தேர்தல் நடக்குது. அது மட்டுமல்ல, அங்கே சில ரவுடிகள், ராமகிருஷ்ணா மிஷன் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்துவே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள். அங்கே பாஜகவினர் சிலருக்கும் அங்கே பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை உள்ளூர் அரசு வந்து தடுத்திருக்கு. இதையெல்லாம் மாற்றுவதற்காக வேண்டி நான் விவேகானந்தர் மீது பிரியம் உள்ளவன் சொல்றார். நீங்க ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும்.
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன், காங்கிரஸ் எதிராக இருக்குன்னு சொல்றாரு. ஆனால் காங்கிரஸ் தான் பொதுத்துறை நிறுவனங்களை ப பல்லாயிரம் பல நூறு நிறுவனங்களை உருவாக்கி பல லட்சம் வேலை வாய்ப்புகளை பிசிக்கு அதே மாதிரி எஸ்சிக்கும் கொடுத்துச்சு. இவங்க ஒன்றையும் உருவாக்கலை. இன்னைக்கு முப்பது லட்சம் இன்னைக்கு முப்பது லட்சம் வேலை வாய்ப்புல இருபத்தஞ்சு லட்சம் வேலை வாய்ப்பு ஓபிசியில் எஸ்சி கிடைக்கணும்.
ஒண்ணுமே உருவாக்கலையா பத்து வருஷத்துல?
அது வந்தால் ஓபிசிஎலுக்கும் எஸ்சிக்கும் கிடைக்குன்னு சொல்லி இதுவரை அந்த வேலை வாய்ப்பை கொடுக்காதவர் பிரதமர் மோடி. நான் எதுக்கு சொல்ல வர்றேன், சுகுணா சொன்ன மாதிரி, அதாவது எங்கள் தலைவர் சொன்னார் பாருங்க, தொண்ணூறு அதிகாரிகளில் மூணு பேர் தான் ஓபிசி எஸ்சி. அப்போ மீதி மீதி எத்தனை பேர் யாரு? இந்துன்னு சொல்லிட்டு இந்து விரோதமாக இருக்கிறாரு நம்முடைய மோடி அவர்கள். அங்கே முரண்பாடு. இந்த சொன்ன ஒரு வார்த்தை முரண்பாடு. பேசுவது மானம், இடை பேணுவது காமம்னு கம்பன் அழகா சொல்வார். அந்த கம்பன் தான் அழகா சொன்னாரு, மதம்னா என்ன கடவுள்னா என்னன்னு சொன்னார். கல்லிடை பிறந்து போது கடலிடை கலந்த நீத்தம் எல்லையில் மறைகளாலும் இயம்பரும் பொருளிதன்ற தொல்லையில் ஒன்றேயாகி துறைதரும் படர்ந்த சூழ்ச்சி. அதாவது கல்லில் தண்ணீர் விழுந்து கடல்ல கலக்குதே, அது மாதிரி எப்படி பல ஆறுகளாக உருவாகிற மாதிரி ஆரம்பத்தில் எல்லா மதங்களும் ஒன்றாத்தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னவர் யாரு? கம்பர். அப்ப விவேகானந்தர் ஒரு ஆன்மீகவாதி, கம்பர் ஒரு ஆன்மீகவாதி. சீதையை பற்றி சொல்லும் போது கூட இறைவன் இல்லைன்னு சொல்றவங்களே ஒரு பக்கம் ஏற்று இல்லை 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 நான் இதை சொல்ல வர்றேன்.
சரி, நம்ம அதுக்குள்ள போனா நிறைய அது ஆன்மீகமா போயிடும். அது ம்
இவருக்கு மதமும் புரியலை, பிரதமராக இருக்கக்கூடியவருக்கு இடஒதுக்கீடு என்னன்னு புரியலை. இடஒதுக்கீடு என்பது எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க? பிற்படுத்தப்பட்ட அடி அடிப்படையில் தான் அரசியல் சட்டம் பதினாலு பதினஞ்சு ஏ நமக்கு கொடுக்குது. நாங்கள் முஸ்லீமுக்கு கொடுக்க விட மாட்டோம் கொடுக்கணும்னா நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு நான் தான் இலக்கிய மாநாட்டில் தலைவர் கலைஞரை உட்கார வைத்து ஆளுநரை உட்கார வைத்து கேட்டேன். அதில் தான் கொடுத்தாரு. நண்பர் இதாயதுல்லா கூறுவது போன்று இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு கேரளாவிலும் கர்நாடகாவிலும் நடைபெற நடைமுறைக்குமானால் நாளைக்கு அவசர சட்டம் கொண்டு வரேன்னு சொன்னார். செஞ்சார். எப்படி செஞ்சார்? அவர் ஒரு கமிஷனாக போட்டார், அந்த கமிஷன் மூலமாக செஞ்சார். ஆந்திராவில் அது போடாதனால கிடைக்கல. வீரப்ப மொய்லி கர்நாடகாவில் போட்டார், இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் முஸ்லீமுக்குன்னு கொடுக்கல. இப்போ பிற்படுத்தப்பட்டவர்கள் முப்பது விழுக்காடு பிசியில் வர்றாங்க, அவங்கள ஒரு மூன்றை கொடுத்து தனியாக கொடுக்கணுங்கிறதான் பிரச்சனை. இந்த விளக்கம் உள்துறை அமைச்சருக்கும் தெரியல. சரி, இந்து மதம், இந்து மதத்தை தடை செய்வார்கள் காங்கிரஸ்.
இது கூட தெரியாம இருப்பாங்களா என்ன பத்தாண்டுகள் ஆட்சியில?
அது தெரியலைங்க, தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறது அதை விட மோசம். தெரியாம இருக்கிறது கூட தப்பு இல்லை, ஆனா தெரிஞ்சும் தெரியாம இருக்காரு பாருங்க, அது தப்பு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா, இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு மட்டுமல்ல, வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, அதே மாதிரி மதங்களை பற்றி புரிதல் இல்லை. நான் ரொம்ப தூரம் போவேன். நாங்கள் மதங்களை பற்றி நான் தெளிவாக சொல்லணும்னா மகாகவி பாரதியை பற்றி பேசுவார், திருவள்ளுவர் பேசுவார். ஆனால் திருவள்ளுவருக்கு விரோதமாக இருக்கார். மகாகவி பாரதி என்ன சொல்றாரு? ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியன், கருநிறங்கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதித்தினர் புரிந்தும் புரியாத பரம்பொருள் ஒன்றேன்னு சொன்ன பாரதியின் கூற்றும் தெரியாது, விவேகானந்தர் கூற்றும் தெரியாது.
பேசுவோம்.
சைவ மதம் சொல்லுவாங்க, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்ற அந்த சைவமும் தெரியாது, வைணவமும் தெரியாது. ஆனா இந்துன்னு பேசுவாரு. இந்துக்கள்ல தொண்ணூறு விழுக்காடு மக்களுக்கு மோடி எதிராக இருக்காரு. இன்னைக்கு தியானம் பண்ண வர்றார். நான் கேட்கிறேன், எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த சட்ட விரோதம் சொல்றார். ஏன் சட்ட விரோதம்? தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல, யார் கேட்கணும்?
எப்படி வந்து இது சட்டத்தை மீறியதா சொல்கிறது காங்கிரஸ்?
அதாங்க, ஒரு பிரதமர், இந்தியா முழுதும் தெரிந்த ஒரு பிரதமர், முதல்வர் வந்து தமிழ்நாடு முதல்வர், அவ்வளவுதான். இந்தியா முழுதும் இருக்க பிரதமர்னால தான் இந்த கேள்வியை கேட்கிறோம், இந்த கேள்வியை கேட்கிறோம். தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க விவே அதுவும் குறிப்பா கல்கத்தா, விவேகானந்தர், இந்த ரெண்டையும் பொருத்தி பாருங்க. விவேகானந்தர் இந்தியாவில் எல்லா மதத்தையும் மதித்தாலும் இந்து மத துறவி. அப்படி இருக்கும்போது நீங்க இதை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்துக்கு நான் கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் சுகுணா சொன்ன மாதிரி நீங்க சிலைகளை மறைக்கிறீங்க, போர்டுகளை மறைக்கிறீங்க, இதை மறைக்க முடியுமா உங்களால?
பேசுவோம்,
தடுக்க முடியுமா? ஏன் தடுக்க முடியல? தேர்தல் கமிஷன் உங்க கையில் இருக்கு.
பேசலாம்,
அப்ப ஒரு மதமும் அறியாம, அது மட்டும் இல்ல, பெண்களை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு சரிபாதி பெண்கள் பத்து ஆண்டுகளா இடஒதுக்கீடு கொடுக்காம, அந்த இடஒதுக்கீடு மட்டுமல்ல அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வேலை வாய்ப்பை பறித்தது யாருன்னு சொன்னா இன்றைக்கு பிரதமர் மோடி.
பேசலாம்,
ஆனா பேசுவது பெண்களை பற்றி, ஆனா பின்பற்றுவது கோல்வால்கரும் சவர்காரும் பெண்கள் வீட்டில் தான் இருக்க வேண்டும், கற்கக்கூடாது என்று சொன்ன அந்த வர்ணாசிரம கொள்கை அடிப்படையில் இன்னைக்கு செய்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்திய மக்கள் மீது உண்மையான அன்பு இருந்தால், அது ஓபிசியா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், அந்த அன்பு இல்லை. நீங்க ஒரு சிலருக்கு மட்டும், ஒரு பேகஞ்சி மகா இவங்க சொன்னாங்க, யாரு நம்முடைய உத்தரப்பிரதேசுடைய மாயாதேவி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? பிராமணர்களையும் பணக்காரர்களுக்குத்தான் மோடி அவர்கள் உதவுகிறார்கள், பிராமணர்கள் ஏழைகளுக்கு உதவுவதில்லை தெளிவா சொன்னாங்க. அப்ப ஏழைக்கு உதவுறது இல்லை, பணக்காரர்கள் கார்பரேட்டுகளுக்கு இன்னைக்கு உதவக்கூடிய வேலையை இன்னைக்கு மோடி செய்கிறார்.
பேசுவோம், பேசலாம், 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 பேசலாம்.
இதுதான் தியானத்தினுடைய வெளிப்பாடு.
ரஞ்சித்.